Hello friends, welcome back to Sri Jaya Health Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மீல் மேக்கரை வச்சு மிளகு வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த சோயா மிளகு வறுவல் மட்டன் வறுவல் போலவே இருக்கும். அதே சமயத்தில் இந்த சோயா மிளகு வறுவலை தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த சோயா மிளகு வறுவலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த சோயா மிளகு வறுவல் பண்ண ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஹீட் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான தண்ணியில் நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிடத்துலேயே ஊறிடும். ஏன்னா நம்ம சூடான தண்ணியில் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே ஊறிடும். இப்போ நல்லா ஊறின மீல் மேக்கரை ஒரு வடிகட்டியை வச்சு அதில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. அடுத்து வடிகட்டின பிறகு திருப்பியும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இந்த மாதிரி கழுவிக்கிடணும். ஏன்னா மீல் மேக்கரில் ஒரு மாதிரி ரா ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கழுவிட்டோம்னா அந்த ஸ்மெல்லாம் போயிடும். அடுத்து கையை வச்சு நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிடணும். புழிஞ்சிட்டு பண்ணோம்னா ஊறின மீல் மேக்கர் நல்லா உப்பு மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா மீல் மேக்கர்லையும் தண்ணி இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாயை கீரி ரெண்டு, பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, தயிர் ரெண்டு டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பத்து நிமிடம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மிளகாய் வத்தல், ரெண்டு காஷ்மீரி மிளகாய் வத்தல், ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, நாலு கிராம்பு போட்டு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணணும், அதே சமயத்தில் கறிடக்கூடாது. நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது அதில் ஆவி வரும், நல்லா ஸ்மெல் வரும். அந்த சமயம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இனிமேல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ண பொருட்களை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பவுடர் மாதிரி அரைச்சிக்கிடணும். கொஞ்சம் நைஸாகவே அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போது சோயா pepper varuval பண்ணுறதுக்கு ஃப்ரைங் பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விடுங்க. சோம்பு கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போடணும். போட்டு ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் வதக்குனிங்கன்னா போதும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துட்டால் போதும். அந்த அளவு வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் இருக்கிற வர்ற இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து வர்ற ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதோட ஒரு இனுக்கு மட்டும் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பழத்தை பொடிச்சு அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிடம் நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதிலேருந்து எண்ணெய் வெளி வர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவு வரும்போது நம்ம மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கரை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு நிமிடம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மூடி வச்சு வேக வைக்கும்போது மீல் மேக்கர் மசாலா எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சி ஒன்று போல் வெந்திருக்கும். கொஞ்சம் தண்ணிலாம் அதிலேருந்து வெளி வர்ற தண்ணி வற்றி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் வதக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வறுத்து வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிடத்துலையே தண்ணிலாம் வற்றி லைட்டாக எண்ணெய் பட்டு சரியான பக்குவத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இந்த சோயா மிளகு வறுவலை சாப்பிட்றதுக்கு அப்படியே மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் தயிர் சாதம் சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற வெரைட்டி ரைஸுக்குமே இதை வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் கிரேவியாக வச்சிங்கன்னா சப்பாத்தி இதுக்கெல்லாமே தொட்டு சாப்பிடலாம். இந்த சோயா மிளகு வறுவலை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you.